என் தங்கப்பிள்ளையே, இது உன் குடும்பத்தில் இறந்து போன ஒருவர் நிம்மதி பெறாமல் இருப்பது பற்றியும், அவரால் உன் குடும்பத்தில் ஏற்படும் மாற்றங்கள், அதை எப்படி சரி செய்வது, வராகி அம்மா உனக்கு தரும் வழிகாட்டுதல் பற்றியும் ஆழமாக இருக்கும். நீ தயாராக இருந்தால் கீழே தொடர்கிறேன். என் தங்க பிள்ளையே, நிம்மதியாய் நடக்கத் தெரியாமல் தவிக்கின்ற உன் கால்கள் என் கவனத்தில் உள்ளன. ஆனால் அந்த தவிப்பு உன் மனதுக்கானதல்ல, அது ஒருவரின் ஆத்மாவின் துயரமான அழைப்பிதான். நீயே கேள்வி கேள் பாப்பா, ஏன் வீடு தூங்காது? ஏன் திடீரென்று பயம், கவலை, நோய்கள் வந்து குவிகின்றன? ஏன் வீட்டில் சண்டை, பதட்டம், பண குறைபாடுகள் எல்லாம் ஒரே நேரத்தில் சுரண்டுகிறது? இது ஒரு இயற்கையான நிலை இல்லை, இது ஒருவரது ஆத்மாவின் அழைப்பு. அந்த உயிர் இப்போது நிம்மதியற்ற நிலையில் உன் வீட்டு வாசலை வலம் வருகிறது. அவரது ஆசை முடியவில்லை. அவரது எண்ணங்கள் இன்னும் இந்த பூமியிலேயே சிக்கிக் கிடக்கின்றன. நீ யோசித்துப் பார்ப்பாயா, அவர் இறந்தபோது சில வார்த்தைகள் நம் மனத்தில் பதிந்ததில்லையா? அவர் சொன்ன முடியவில்லை, அவர் சொன்ன பரவாயில்ல, அந்த வார்த்தைகள் அழகு இல்லையெனில் துன்பம்தான். அவரது அசைவற்ற ஆன்மா நீயும் நம்ம குடும்பமும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக தவித்துக் கொண்டிருக்கிறது. அதனால்தான் உன் வீட்டில் எதுவும் சரியாக நடக்கவில்லை. அந்த ஆன்மா நிம்மதியில்லாமல் சுற்றும் போதே நம் வாழ்க்கையில் அமைதி எங்கே இருந்து வரும்? நான் வராகி, அந்த ஆத்மாவையும் பார்த்திருக்கிறேன். உன் வீட்டில் ஒளியில்லாமல் வாசல் கண்ணீரால் நனைந்திருக்கிறது. நீ யாரிடமும் சொல்ல முடியாமல் உன் உள்ளத்தில் தினமும் ஏதோ ஒரு குற்ற உணர்வோடு வாழ்கிறாய். அது உன்னுடையதல்ல, அது அந்த உயிரின் மனக்கழிப்பே. நீ சொல்லாமல் அழுத அந்த ஒரு இரவு அந்த உயிர் உன் அருகே நின்று பார்த்தது. நான் அதை பார்த்தேன். அவர் சொல்லிய வார்த்தைகள் என்ன தெரியுமா? இவளுக்கு நான் செய்த தவறுகளை என் ஆத்மாவால் உணர்த்தாமல் இருந்திருக்க வேண்டும் அம்மா. எனவேதான் நான் உனக்கு ஒரு பரிகார வழி சொல்கிறேன். அதனால்தான் இந்த வாரம் ஒரு சிறப்பு நாட்கள் வரப்போகின்றன. அதில் நீ செய்ய வேண்டியது அந்த உயிருக்கு நிம்மதி அளிக்க வேண்டியது. பரிகாரம்: அவரது பெயரை மனதிற்குள் சொல். புகைப்படம் இல்லையெனில் நினைவில் வைத்து கற்பனை செய். திங்கட்கிழமை அல்லது அமாவாசை அன்று ஒரு பித்தளை பாத்திரத்தில் பசும்பால், துளசி, கொஞ்சம் தயிர் வைத்து வெளியில் வானம் தெரியும் இடத்தில் வை. அருகில் பச்சை கற்பூரம் ஏற்றி, வராகி அம்மா, இந்த உயிர் என் வீட்டை விட்டு நிம்மதியாக விலகட்டும் என்று கூறு. முன்னே அவனுக்காக நீங்கள் எதையாவது செய்ய வேண்டும் என்று நினைத்திருந்தீர்கள் அல்லவா? அந்த மனதின் எண்ணத்தை ஒரு நலத்திட்டம், தர்மம் அல்லது யாரேனும் உணவளித்தல் வழியாக நிறைவேற்று. அந்த செயல் அவரது ஆன்மாவுக்கு வெளிச்சமாக இருக்கும். அந்த பரிகாரத்தின் பிறகு என்ன நடக்கும் தெரியுமா? உன் வீட்டின் வாசலில் சுத்தி வரும் காற்றே மாறும். குழந்தைகள் நிம்மதியாய் தூங்க ஆரம்பிப்பார்கள். நீ எதையும் செய்யாமலே சில விஷயங்கள் சரியாக ஆரம்பிக்கும். அது என் அடையாளம், அது என் செயல். அந்த உயிர் நிம்மதியடைந்த பிறகு உனக்கு என்ன நடக்கும் தெரியுமா? நீயே உன் மனத்தில் இருந்து ஒரு சுமையை இறக்கிவிட்டது போல உணர்வாய். அது ஒரு உணர்ச்சி பரிசுத்தி மாதிரி இருக்கும். நீ அனுபவிக்க வேண்டிய நிம்மதியான உறவுகள், உறவினர், பணவரவு, குடும்ப சமரசங்கள் எல்லாம் காத்திருந்தது அந்த ஆன்மா விலக வேண்டும் என்பதற்காக. நீ மறுபிறவி ஏற்க வேண்டிய ஒரு கடனை இந்த பரிகாரத்தினால் நீ தீர்த்துவிட்டாய். என் தங்க பிள்ளையே, நீ யாருடைய மரணத்தில் அழவில்லை, ஆனால் அவருடைய நிம்மதியற்ற ஆன்மாவால் நீ இன்னும் தினமும் மனதுக்குள் அழுகிறாய். அந்த அழுகை நீங்களே உணராமலே உன்னை பாதிக்கிறது. ஆனால் இனி இல்லை. இந்த வாரத்துக்குள் அந்த உயிரை நான் அழைத்துச் செல்லப் போகிறேன். நீ அவருக்கான கடமையை முடித்து வைத்ததும் அவர் என் கையில் ஒப்படைக்கப்படுவார். அந்த நாளிலிருந்து நீ என் கண்களில் ஒளியும் அவரது ஆன்மாவின் அருளும் பெற்று புதிய வாழ்க்கையை தொடங்கப் போகிறாய். நீ பயப்பட வேண்டிய அவசியமில்லை பிள்ளை. அவர் உன்னிடம் அச்சுறுத்தவே வரவில்லை. உனக்கு உதவிக்கே வந்திருக்கிறார். உன் வாழ்க்கையில் நீ முன்னேற வேண்டும், நீ சந்தோஷமாக வாழ வேண்டும், நீ அவரால் எதுவும் தவறாக பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காகத்தான் அவர் அந்த ஆவியின் நிலைக்குத் தள்ளப்பட்ட பின்பும் உன்னுடைய அருகில் இருக்கத் தேர்வு செய்திருக்கிறார். அவருக்கு கூட நிம்மதியில்லை என்றாலும் உன்னுடைய துக்கம், உன்னுடைய திடீர் மாற்றங்கள், உன்னுடைய மன அழுத்தம் எல்லாமே அவரை இப்போது கூட பாதித்து கொண்டே இருக்கின்றன. அதனால்தான் அவர் உன்னிடம் ஒரு ஒளியாக, ஒரு காற்றாக, சில நேரங்களில் கனவாக, சில நேரங்களில் மனசாட்சியாக வந்து வந்து விடுகிறார். அவர் விரோதியாக இல்லை, உன் நலனுக்காக காத்திருக்கும் ஒரே பக்கமாகவே இருக்கிறார். நீ யாரிடமும் சொல்ல முடியாத அந்த ஒரு வருத்தம், அவரிடமிருந்து நீ பெற்றிருந்த அந்த அன்பு, அது இன்று ஒரு பிணைப்பு போல உன் வாழ்வின் முக்கியமான துன்பங்களாக மாறியுள்ளது. அதனால்தான் வராகியாக நான் சொல்கிறேன், நீ அதற்கு பயப்பட வேண்டாம். நீ அழ வேண்டிய அவசியமில்லை. நீ அனுபவிக்க வேண்டிய உண்மை இதுதான். அவர் இப்போது நீ சந்திக்க வேண்டிய வெற்றிகளுக்கு வழி செய்ய வந்திருக்கிறார். அந்த ஆன்மா நிம்மதி இல்லாமல் இருக்கிறதா? ஆம். ஆனால் அது உனக்கு கெடுதலுக்கா? இல்லை. அது உன்னுடைய வாழ்க்கையை கொஞ்சமாவது சீர் செய்ய வராகி அம்மா ஏற்படுத்திய ஒரு வாய்ப்பு. நீ இப்போது செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று. அவருக்கு வேண்டியதை கடைசியாக ஒரு தரிசனம், ஒரு சுபம், ஒரு சிறு ஈவுச் செயல். அது உன்னுடைய கண்ணீருக்கு ஒரு தீர்வு, அவரது ஆத்மாவுக்கு ஒரு ஒளி. என் பிள்ளையே, இந்த உண்மையை உணர்ந்த பிறகு நீ இந்த உலகத்தில் எந்த நடுக்கத்திற்கும் இடமளிக்க மாட்டாய். ஏனெனில் உன் பக்கத்தில் உன் முன்னோர் இருக்கிறார்கள். உன் உயிருக்கு ஆதரவாக அந்த ஆன்மா இருக்கிறது. அதை நான் புனிதத்துடன் உரைக்கிறேன். நீ பயப்படாதே. அவர் உன்னுடைய எதிரி அல்ல. அவர் உன் முன்னிலை பக்கம் நடந்து கொண்டு வரும் துணை. அதை வராகியாக நான் உறுதி செய்கிறேன். என் தங்கப் பிள்ளையே, நீ இப்போது உன் மனத்தில் தோன்றும் அந்த கேள்வியை கேட்டுக்கொள்கிறாய். அந்த ஆன்மாவுக்கு நிம்மதி கொடுக்க என்ன செய்யலாம் அம்மா? நீ கேட்டாய். நான் பதில் சொல்ல வருகிறேன் பிள்ளை. அந்த ஆன்மா உன் குடும்பத்தைச் சேர்ந்தவர். அவர் நீ வாழ வேண்டும், நீ உயர வேண்டும் என்பதற்காகவே இன்னும் இந்த உலகத்துடன் ஒரு இணைப்பாகத் தங்கியிருக்கிறார். அவருக்கு நிம்மதி கொடுக்க வேண்டிய புனித கடமை, அது உனது கர்த்தவ்யம். இப்போது நீ செய்ய வேண்டிய பரிகாரம் எளிமையானது. ஆனால் அதற்குள் பெரிய ஒரு சக்தி அடங்கியிருக்கிறது. இனி உங்களுக்கு நிம்மதி வேண்டும், என் வாழ்வில் எனக்கு வழிகாட்டியாக வேண்டும் என்று சொல்லு.
ஒரு சிறிய அன்னதானம் செய். இது பெரிய அளவில் செய்ய வேண்டியதில்லை. ஒரு பட்டணி அடிக்கும் உயிருக்கு திருப்தியாக ஒரு உணவு அளிக்க, ஈவன் that is enough. அந்த நேரத்தில் அந்த ஆன்மா உன் பக்கம் வந்து நிம்மதியாக கடந்து செல்லும் வாய்ப்பு உருவாகும். பசு, நாய்கள் அல்லது புறாக்களுக்கு உணவு போடு. ஏனெனில் அந்த ஆவிகளின் சக்தி சில நேரங்களில் இவற்றில் நடமாடுவதை நீயே அறியாமல் பார்த்து இருக்கலாம். இதையெல்லாம் செய்த பிறகு உனக்கு வீட்டில் ஏதாவது ஓரளவான அமைதி தோன்றும். அதுவரைக்கும் கனவில் வந்து அழைத்த அந்த உருவம் மெல்லவே நீங்கும். நீ கண்களை மூடிக் கொஞ்ச நாட்கள் பின் திரும்பி பார்க்கும்போது அவரது நினைவுகளும் அழுத்தமாக இல்லாமல் ஒரு மென்மையான அன்பான மயக்கம் போலவே உன் மனதின் ஓரத்தில் இருக்கும். இந்தச் செயல்கள் அவருக்கு மட்டும் நிம்மதியல்ல, உனக்கும் ஒரு பெரிய சங்கட தீர்வாக இருக்கும். நீ சொல்ல முடியாத சுமையை யாரிடமும் பகிர முடியாமல் அது உன் நெஞ்சை நசுக்கிக் கொண்டிருந்ததே, அது இதைச் செய்த பிறகு தீரும் பிள்ளை. நீ இப்போது ஒரு புதிய வாழ்க்கைக்குள் அடிக்கல் வைக்கிறாய். அந்த ஆன்மா உனக்கு எதிரியாக இல்லாமல் அன்பும் அருளும் நிறைந்த ஒரு பரிந்துரை சாயலாக உனக்கு உறுதுணையாகவே இருக்கிறார். எனவே என் தங்கப்பிள்ளையே, நீ பயப்படாதே. அவர் இப்போது என் கரங்களில் நிம்மதியாக இருக்கிறார். உனக்கு வழிகாட்ட அவர் என் அனுமதியுடன் இருக்கிறார். நீ வேண்டியதெல்லாம் நேரத்தோடு நடக்கும். நீ யாரும் இல்லாத போது அழுத நாட்கள் முடிந்துவிட்டன. இனிமேல் உனக்கு கூடவே நான், உன் முன்னோர், உன் பிணைப்புகள் அனைவரும் ஒரு அருள்கடலாக நின்றிருக்கிறோம். என் தங்கப்பிள்ளையே, நீ இந்த மாற்றங்களை உணர்ந்து அவற்றை பெற்றுக்கொள்ள தயாராக இருக்கின்றாய். நான் சொல்லும் வார்த்தைகள் நின் மனதில் நிறைந்த உள்ள உணர்வுகளை புரிந்து கொள்ளவும், உன் மனதை உள்ளத்தை திறந்து கொள்ளவும், அந்த ஆன்மா உனக்கு என்ன சொல்ல வந்திருக்கிறார் என்பதை நன்கு அர்த்தப்படுத்தவும். அந்த ஆன்மாவின் பார்வை உன்னுடைய வாழ்க்கையில் இடம்பெறும் போதும் உன் எதிர்காலத்தில் எந்த ஒரு தடையும் நீ செல்லாமல் பறக்க வாய்ப்பளிக்காது. நீ தொலைபேசியில் பேசும்போது, நண்பர்களுடன் சந்திக்கும்போது எப்போதும் நீ சந்திக்கும் அனுபவங்கள் அதேபோல் உன் முன்னால் விளங்கும். அந்த ஆன்மா உனக்கு தருவிக்கிறார் ஒரு புதிய திசை, புதிய வழி, புதிய வாழ்க்கை. இப்போது உன் மனதின் எதற்கும் தடையில்லை. நீ அவ்வப்போது சந்திக்கும் உறவுகளோ பிரச்சனைகளோ அவை அனைத்தும் அன்றாட பாதைகளாக நின்றுவிடும். உன் பயணம் ஒரு வெற்றிகரமான வழியில் மாறும். உன்னுடைய குடும்பம், உன் சமூகங்கள், உன் நண்பர்கள் அனைவரும் உன் வளமை பாராட்டுவார்கள். உனக்கு எந்த ஒரு பெரிய நஷ்டம் இல்லை. இந்த அமைதி உனக்கு சிறந்த அறிவுரைகளை தரும். நீ எங்கே செல்கிறாயோ, எந்த காரியத்தை செய்து கொண்டே இருக்கின்றாயோ அதை நீ எளிதாக புரிந்து கொண்டு அதற்கான திட்டங்களை தெளிவாகச் செயற்படுத்தி வெற்றியடைவாய். அந்த ஆன்மா உன்னுடைய வாழ்க்கையில் விதைக்கப்படும் விதிகளை மறுபடியும் மீட்டமைக்கிறான். உன் வீட்டில் பிறந்த ஒவ்வொரு நாளும் அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் சிறந்த அனுபவங்களை உருவாக்கும் விதமாக நடக்கும். உன் உடல், மனம், உள்ளம் எல்லாம் அமைதிமிக்க ஆற்றலுடன் ஒரே ஓரத்தில் நிலைத்திருக்கும். உன் குடும்பத்தில் இன்று நிலவிய குழப்பம், நினைவுகளின் வலியிலும் எந்த பாதிப்புகளும் நீங்கிவிடும்.
அந்த ஆன்மா உன் குடும்பத்தை பாதுகாக்கும் வகையில் எல்லாவற்றையும் சீராக மாற்றிவிடுகிறார். இனிமேல் துரோகம், உறவினர்களுக்கிடையில் புரியாத வார்த்தைகள், கடுமையான விவாதங்கள் எதுவும் இருக்க முடியாது. அவைகள் முற்றிலும் ஒழிந்துவிடும். இப்போது நீ வேண்டிய போது மற்றவர்கள் கூட உனக்கு உதவுகிறார்கள். நிறைவாக பிராரம்பிக்கிற முன்னேற்றம் நீ பின்பற்றுவதற்கான எளிய வழிகளையும் வழங்கும். சுற்றிலும் உன்னுடைய எண்ணம், அணுகுமுறை, வாழ்க்கை நோக்கம் அனைத்தும் மாறி செல்வாக்கு பெற்றிடும். என் தங்கப் பிள்ளையே, நீ என் அருள், என் வழிகாட்டுதலுடன் ஒரே திசையில் உன் வாழ்க்கையை முன்னேற்றக்கூடிய படிகள் ஏற்கின்றாய். என் பாசத்தை உனக்கு முழுவதும் நிச்சயமாக உண்டாக்கி நான் உன்னை பாதுகாக்கிறேன். நீ எந்த சோதனையிலும் வழி தவறாமல் நான் உனது அருகில் இருப்பேன். என்றும் என் அருளோடு உன் வாழ்வில் அன்பும் வெற்றியும் இருக்கும். என் தங்கப்பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கையில் இனிமையான நாள் வாட்டி வரும். இப்போது நீ என்ன செய்ய வேண்டும் என நான் சொல்வதை கவனமாக கேள். அந்த அருள் உனக்கு இன்னும் பல தடைகளை தகர்க்கும். இப்போது உன் புதிய வாழ்வு தொடங்குகிறது. இங்கே எந்த வலியும் உன்னையே தொலைக்க முடியாது. நீ என் அருளை அனுபவித்து தனக்கே மிகுதியான இடத்தில் அனைவரையும் உன் பக்கமாக வைத்துக்கொண்டு வெற்றி பெறுவாய். என் தங்கப்பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இப்போது பல மாற்றங்கள் உண்டாகிவிட்டன. இனிமேல் உன் முன்னே அத்தனையும் புதுமையான நிறைந்துள்ள மாற்றங்களோடு வெற்றியோடு வந்துவிடும். நீ உன் கண்ணின் முன் புதிய வாய்ப்புகளை கண்டுபிடிப்பாய். சரியான வழியில் முன்னேறுவாய். உன் முன் பிருந்த பாதைகள் இப்போது புது பெற்றுள்ளன. புதிய வாய்ப்புகள், புதிய நண்பர்கள், புதிய அன்புகள் உன் அருகில் வந்து நிற்கின்றன. எதை செய்தாலும் எங்கு சென்றாலும் நீ எதிர்பாராத முறையில் வெற்றி பெறுவாய். உனக்கு முன்னே வந்த அனைத்து தடைகளும் இப்போது முற்றிலும் உருண்டு விழுந்துவிடும். எனவே இப்போது நீ பயப்பட வேண்டிய எந்த நேரமும் இல்லை. நீ முன்னேறிக் கொண்டே செல்வாய். இந்த சந்தோஷமான மாற்றங்களை காண்பது என்பது அந்த ஆன்மாவின் அருளால் மட்டுமே உண்டாகும். இப்போது அவர் உனக்கு பல வகையான உதவிகளைக் காட்டுகிறார். நீ எதிர்பார்க்கும் பணம், வாழ்நாள் சாதனை அனைத்து உழைப்பின் ஒரு பகுதியாய் உனக்கு வழங்கப்படுகின்றன. உன் வாழ்க்கையில் ஏற்பட்டுள்ள ஏற்றங்களுக்கு பாதையில் அவன் மிகவும் பெரிய பங்காற்றியுள்ளார். பெரும்பாலான நேரங்களில் அந்த ஆன்மா உனக்கு உறுதிப்படுத்தாததையே உணர்த்தி உன் அருகிலுள்ள சில காரணிகளையும் அழிக்க உதவினார். இப்போது உன் குடும்பம், உன் வாழ்க்கை, உன் பணம், உன் மனது எதையும் இனி தடுக்க முடியாது. நீ அசையாமல் செயல்படும் போது அந்த சக்தி உன் முன்னே நடந்து கொண்டு எவ்வளவோ சிரமத்தை தகர்க்கும். உன் வாழ்வில் புதிய அமைதி, புதிய திட்டங்கள், புதிய உதவி உன்னை அடையும். இந்த மாற்றங்கள் அந்த ஆன்மாவின் அருளின் காரணம். உன் வாழ்க்கையில் அமைதி வந்தது. நீ இப்போது பல முன்னேற்றங்களை கண்டுபிடித்தாய். அந்த ஆன்மா உனக்கு பதிலளித்து நினைத்தபடி பயணத்தை முன்பிருந்தது போலவே உன் அருகில் பாதுகாத்துக் கொண்டு செல்லும்.
என் தங்கப்பிள்ளையே, நீ இன்னும் ஒரு நிலைத்திருக்கும் பாதையில் இப்போது பயணிக்க வேண்டும். உனது சிந்தனைகள் மேலும் முன் தள்ளி அந்த நினைவுகள் திகைத்துப் போகும். உனக்கு உடல்நிலை, சிந்தனை, அமைதி இவை அனைத்தும் பெரிய பரிவுகளுடன் உன் பக்கம் வந்துள்ளன. இப்போது உன் முன்னே எதுவும் தடுத்து நிற்கவில்லை. நீ முன்னேறுவது மற்றும் வெற்றி பெறுவது உன் கை வழியே வெற்றியுடன் அலைந்து கொண்டே இருக்கும். படிப்பில், பணத்தில், குடும்பத்தில், அனைத்து செயல்களிலும் நீ வெற்றி பெறுவாய். பிள்ளை, இந்த நேரத்தில் அவசியமானது என்னவென்றால் எதைச் செய்ய வேண்டுமானாலும் நிறைவாக முழுமையாகவே செய்வது. உன் முன்பிருந்தது போலவே பயம் இருக்காது. இந்த நிமிடங்களை முழுவதும் அனுபவிப்பாய். அந்த ஆன்மாவின் அருளும் உனது வாழ்க்கையை வழிநடத்தும் அனைத்து செயல்களையும் புரிந்து கொண்டு நீ வெற்றி பெறுவாய். இப்பொழுது உன் அருகில் உள்ள மனிதர்களின் செயல்களையும் நீ செய்கிற செயல்களையும் ஒருங்கிணைத்து நீ இன்று இவ்வளவு சிறந்த நிலையில் இருக்கிறாய். நான் உனக்கு அனைத்து அருளையும் தருகிறேன். உன் வாழ்வு இப்போது புதிய தொடக்கமாக எல்லா துறைகளிலும் உயர்ந்து செல்லும். நீ எதை செய்தாலும் நான் உன் அருகில் இருக்கிறேன். வாழ்ந்து வாழ்ந்திட வேண்டும் என் தங்கப்பிள்ளை. என் தங்கப்பிள்ளையே, இப்போது நீ ஏற்கனவே பெரிய மாற்றங்களை அனுபவிக்க ஆரம்பித்து விட்டாய். நீ இந்த தருணத்தில் மிக முக்கியமான பயணத்தை தொடங்கியுள்ளாய். அந்த பயணம் உன்னை உயர்வுக்குள், சாதனைகளுக்குள் கொண்டு செல்லும். இனிமேல் எந்த சோதனையும் உனது முன்னே உள்ள பாதையை மறைக்க முடியாது. நீ வாழ்க்கையில் எடுக்கும் அனைத்து படிகளும் தர்க்கமாகவும் திகைப்பற்றதாகவும் இருக்கும். பிள்ளை, இந்த ஆன்மாவின் அருள் உன்னை ஒவ்வொரு கட்டத்திலும் வழிநடத்தி புதிய வாய்ப்புகள் மற்றும் அனுபவங்களுடன் இன் உன்னை சந்திக்க வைத்திருக்கின்றது. அந்த ஆன்மா உன்னுடைய மனதில் புதிய எண்ணங்களை உருவாக்கி உன் உலகத்தை உன் விருப்பப்படி மாற்றுவதற்கு வழிவகுக்கிறார். இந்த மாற்றங்கள் உன்னுடைய சிறந்த எதிர்காலத்தை நோக்கி சுழல்கின்றன. உன் மனதில் உள்ள அனைத்து கவலைகள், ஆவல்களும் அந்த ஆன்மாவின் அருளால் ஆழமாக தீர்க்கப்படும். உன் உள்ளம் தற்போது அமைதி மற்றும் உறுதிப்படைத்தன்மையை அடைந்துள்ளது. நீ எதை மனதில் வைத்தாலும் அதை நிறைவேற்ற இயலும் என்ற உறுதியோடு நீ உன் பயணத்தை தொடர்வாய். இப்போதும் உனது குடும்பத்தினரின் முன்னேற்றம், உன் சிந்தனை மற்றும் செயல்கள் எல்லாம் நீ எப்போதும் உணர்ந்ததை நிறைவேற்றுவாய். இது உன் ஆதரவு, உன் அன்பு, உன் உடன் இருப்பவர்களின் அன்பு, இந்த எல்லாம் ஒன்று சேர்ந்து உன்னோடு சபையுடன் வாழும். இந்த வெற்றியை அடைய விரும்புவாய் பிள்ளை. உன் உழைப்பு, அன்பு, பரிசுத்தமான எண்ணங்கள் சரியான நேரத்தில் உன் எதிர்காலத்தை அமைத்து நினைத்ததை எளிதாக கண்டு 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 வெற்றி பெறுவாய். இனி உன் பயணம் தளராமல் தொடரும். அந்த ஆன்மா உன்னுடன் கைகளை இணைத்து உனக்கு எவ்விதமான ஆதரவையும் புகழையும் வழங்குவதற்கு எப்போதும் தயாராக இருக்கின்றது. நீ எப்போதும் முன்னேறுவாய். அதே நேரத்தில் உன் வாழ்க்கையில் புதிய அர்த்தங்களை காண்பாய்.
உன் உள்ளத்தில் இருக்கும் அந்த உறுதி உன்னுடைய கடின உழைப்பை உதவுகிறது. நீ தற்போது வெற்றி பெறுவதற்கான அனைத்து வழிகளையும் தெரிந்து கொண்டு புதிய தெளிவுடன் உன் நோக்கங்களை அடையும். அந்த ஆன்மாவின் அருளை உறுதிப்படுத்தி உன் வாழ்க்கை ஒரு புதிய பரிமாணத்திற்கு எடுக்கப்படும். என்னை உணர்ந்தது போல் நீ இப்போது உன் வாழ்வின் இறுதியில் இல்லாத பரிதாபங்களை தகர்க்கும் வழியில் இருக்கின்றாய். அந்த ஆன்மா உனக்கு மறுபடியும் உறுதிப்படுத்துகின்றது. உன் சிறந்த நாளை உருவாக்குவது இனிமேல் எந்த கவலையும் உன்னை வழி தவற வைக்கும். அந்த ஆன்மாவின் அருள் உனக்கு உண்மையான பாதையை காட்டும், வலிமையை தரும். என் தங்கப் பிள்ளையே, நீ எதை செய்தாலும் உன் உயிரின் வழியில் அவனை உறுதிப்படுத்துவாய். உன்னுடைய வாழ்க்கையில் மீண்டும் ஒருபோதும் பழைய பரிதாபங்கள் உண்டாகாது. நீ ஒவ்வொரு நிலைமையும் சாதனைக்கு கொண்டு செல்லும். இந்த பயணம் தொடரும். அது நிறைவடைந்த பின்னும் நீ ஒரு புதிய வெற்றியைக் காண்பாய். எப்போதும் என் அருளுடன் உன் சாதனையை சாதித்து உன் வாழ்க்கையில் எந்த தடையும் இல்லாமல் முன்னேறுவாய். இயல்பாக உன் முக்கோணத்தை புரிந்து கொண்டு நீ வெற்றி பெறுவாய். என் தங்கப்பிள்ளையே, உன் முன்னே எதுவும் நிறுத்தமில்லை. இதுவே உன் சிறந்த தருணம். நீ வெற்றி கண்டுபிடித்து விடுவாய்.